ஆண்டவருடைய இரக்கத்தாலும் கருணையாலும் அவருடைய ஆசீர்வாதத்தாலும் மீண்டுமாக நம்முடைய வாழ்க்கையிலே இன்னுமாக ஒரு நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பதை காட்டிலும் அவருக்கு உகந்த மனிதர்களாக வாழ வளர நம்மையே முன் தயாரித்து கொள்ள மீண்டுமாக ஒரு நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம். இந்த நாட்களிலே நாம் நம்முடைய ஆலயத்திலே அமர்ந்து நம் அனைவரையும் ஆட்சி செய்கின்ற இந்த உலக மீட்பருக்கு திருவிழா எடுக்கின்ற நோக்கத்தோடு நாம் நவநாட்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலே அவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய அழைப்பு, கடவுள் அனைவரையும் அன்பு செய்கிறார், அனைவரும் மனமாற வாய்ப்புகளையும் காலங்களையும் கொடுத்து வருகிறார் என்ற ஒரு நம்பிக்கையை நீங்களும் நானும் உள்ளத்தில் கொண்டவர்களாக என்றும் வாழ வளர அவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அண்மையிலே நடைபெற்ற மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வுகளுடைய முடிவுகளை பற்றி நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். நீட் தேர்வு என்பது மருத்துவ படிப்பிற்கான உள்ளே நுழையக்கூடிய ஒரு கடவுச்சீட்டு. அந்த தேர்வை நல்லபடியாக எழுதி 590 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றால்தான் மருத்துவக் கல்லூரிகளிலே நமக்கு முறையான இடம் கிடைக்கும். ஆனால் அதிலும் முறைகேடு நடந்து கொண்டிருந்தாலும் இந்த வருடம் ஒரு சில முறைகேடுகள் நடந்ததை நாம் அனைவரும் கண்ணார பார்த்திருக்கின்றோம். தேர்வு வினாத்தாள் சில இடங்களுக்கு தேர்வுகளுக்கு முன்னதாகவே வெளியிடப்பட்டதாகவும் பல மாணவர்கள் அதை வைத்து தேர்வு எழுதியதாகவும் மதிப்பெண் பெற்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்டது. அப்பொழுது நீதியரசர் என்ன முடிவு எடுத்திருப்பார் என்பது இறைவனுக்கும் அவருக்கும் தான் வெளிச்சம். இந்த குற்றச்சாட்டு அவரிடம் வந்த பொழுது நிச்சயமாக சட்டத்தின் பின்னணியில் பார்க்கின்ற பொழுது தேர்வு முடிவுகளை ரத்து செய்து விடலாம், மீண்டுமாக ஒரு தேர்வு வைத்து விடலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். ஆனாலும் அந்த நீதியரசர் நிச்சயமாக யோசித்திருப்பார். ஒரு சிலர் தான் காப்பி அடிச்சிருப்பாங்க, தேர்வு வினாத்தாள் கிடைச்சது என்னமோ ஒரு சிலருக்கு தான். ஆனா எல்லாரும் பெற்ற மதிப்பெண்களை நாம் ரத்து செய்து விட முடியாது. மிகவும் யோசித்தவர் ஒரு முடிவு எடுத்திருப்பார். அதே போலதான் இன்றைக்கு வயலில் தோன்றிய கலை உமைகளும் கூட அந்த நிலக்கிழார் பார்த்து பார்த்து வளமான வீரியமுள்ள கோதுமை விதைகளை தன்னுடைய நிலத்திலே விதைத்திருப்பார். ஆனால் எங்கிருந்து களைகள் வந்தது? ஒவ்வொரு பேப்பர், அதாவது தேர்வு வினாத்தாளை திருத்தி ஆசிரியர்கள் மிகவும் கவனமாக பார்த்து பார்த்து வினாத்தாள்களை திருத்தி இருப்பார்கள். அப்படி இருந்தாலும் கூட ஒரு சில மாணவர்கள் போலியாக தேர்விலே வெற்றி பெற்று விட்டார்கள்.
இங்கு நீதியின் அடிப்படையில் பார்த்தால் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். ஆனால் கருணையின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு சில மாணவர்கள் கண்ணும் கருத்துமாக இரவும் பகலும் அல்லும் பகலும் பாடுபட்டு படித்திருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுவது என்று யோசித்த அவர்கள் எந்தெந்த இடத்திலே தேர்வு பிரச்சனைகளுக்கு உள்ளானதோ அங்கு மட்டும் சில முடிவுகளை எடுக்கிறார்கள். அதே போலதான் இன்றைய நற்செய்தி வாசகமும் கூட அந்த தேர்வை போலதான் வாழ்க்கையினுடைய தேர்வு என்றது நிலத்திலே கொண்டு வரப்படுகிறது. நிலத்திலே நல்ல விதைகளுக்கு மத்தியில் களைகளும் பிழைத்துக் கொள்ளுகின்றன. இந்த சமூகமும் கூட இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறது. வாழ்க்கை என்பது, நிலம் என்பது களைகளால் நிறைந்திருப்பது போல வாழ்க்கை என்பது பிழைகளாலும் பிழையுள்ள மனிதர்களாலும் தீயவர்களாலும் சூழப்பட்டிருக்கிறது. எப்படி இந்திய தீபகற்பம் மூன்று பக்கமும் நீரால் சூழப்பட்டிருக்கிறதோ அதே போல இறைமக்களாகிய நம்முடைய வாழ்வும் கூட நான்கு புறமும் பகைவர்களாலும் தீயவர்களாலும் நாம் சூழப்பட்டிருக்கிறோம். இதனுக்கு இடையில் தான் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பின்பு நாம் எவ்வாறு முன்மதியோடும் பொறுமையோடும் இந்த உலகில் வாழ வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கடவுள் தொடக்கத்தில் இந்த உலகை படைத்த பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படைப்புக்கு பின்பும் கடவுள் அழகாக இருக்கிறது, நல்லதாக இருக்கிறது என மகிழ்ச்சி கண்டார். அப்படி இருக்கின்ற பொழுது பின்பு ஏன் மனிதர்களை பார்த்து அவர் மனம் குமுறுகிற அளவிற்கு, மனம் கலக்கமுறுகிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை மாறி போனது என்றால் அது அழகையினுடைய சூழ்ச்சியால் தான். காரணம், தொடக்கத்தில் அனைத்தும் கடவுளை போலதான் இருந்தது. ஏனென்றால் நீங்களும் நானும் கடவுளுடைய சாயலில் தான் படைக்கப்பட்டிருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்மிலே பகைமை வந்தது, வேற்றுமை வந்தது, தீமை வந்தது? மேலும் காயின் ஆபேலை பார்த்து கொள்வோம். இருவருமே ஒரே தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள்தான். ஒருவன் நல்லவனாக ஒருவன் தீயவனாக எப்படி போனான், எப்படி மாறி போனார்கள்? அங்கும் அழகையினுடைய செயல்தான் குறுக்கிட்டு அவர்களை பிரித்து போட்டது. வாழ்க்கையிலே விதையொன்று போட சுரையொன்று முளைப்பதாக இந்த சமூகம் ஒவ்வொரு நாளும் பல சவால்களையும் சில பிரச்சனைகளையும் சந்தித்து வருகின்றது. இதற்கிடையில்தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக இன்றைய திருப்பலி ஒப்புக் கொடுக்கிற இந்த அருட்சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பாருங்கள். மேடையில் திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்ற குருக்களாக இருந்தாலும் சரி, திருப்பலியை மன்னிக்கவும் திருப்பலியை நிறைவேற்றுகின்ற குருக்களாக இருந்தாலும் சரி, திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்ற இறைமக்களாக இருந்தாலும் சரி, எல்லோருடைய வாழ்க்கையிலுமே களைகள் நம்மை ஆட்டி படைக்கின்றன. வாழ்க்கையிலே சோதனைகளும் பிரச்சனைகளும் சவால்களும் ஒவ்வொருவரையும் நெருக்கி விடுகின்றன. அந்த நேரத்தில் நாம் கேள்வி கேட்கலாம், ஆண்டவரே உம்மிடம்தானே எல்லாம் இருக்கிறது, நீர் அல்லவா வல்லமை மிக்கவர், நீர் நல்லவராக இருக்கும் பொழுது இந்த உலகிலே ஏன் பிரச்சனை, ஏன் சவால்கள், ஏன் தீயவர்கள் என நாம் கேள்வி கேட்கலாம். அல்லது இவர்களையெல்லாம் எடுத்து விடுமாறு நாம் ஆண்டவரிடம் கேள்வி கேட்கலாம். அண்மையிலே நாம் யாக்கோபினுடைய திருவிழாவை கொண்டாடினோம். எருசலேம் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்த பொழுது அவர் சொல்லுவார், கட்டளையிடும் வானிலிருந்து கந்தக மலையை பொழிய வைக்கலாம் என்று அவரை கேட்பது போல நாமும் பல நேரங்களிலே கேட்கிறோம். தீயவர்களை கொன்றுவிடும், தீமைகளை இந்த உலகிலிருந்து அழித்து விடும் என்று நாம் கேட்கின்றோம். ஆனால் கடவுளுக்கு தெரியும் என்ன காரணத்திற்காக தீமையையும் இந்த உலகில் வைத்திருக்கிறார் என்று. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அறிவு தெளிவோடு படைத்திருக்கிறார். எனவே நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற அந்த அறிவு திறனையும் முன்மதியையும் பயன்படுத்தி களைகளாக வயலை நிரம்பி இருக்கின்ற அந்த களைகளோடு இந்த சமூகத்தை நிறைத்து நிற்கின்ற சவால்களோடும் தீமைகளோடும் நாமும் வாழ வளர கற்றுக்கொள்ள வேண்டும். தீமைகளையும் தீயவர்களையும் அடையாளம் கண்டு கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் பல நேரங்களில் நாம் தீயவர்களால் வதைக்கப்படும் பொழுது நிச்சயமாக நம்முடைய ஜெபமும் இப்படிதான் இருக்கிறது. உங்களால் இவற்றை மாற்ற முடியாதா? நீர்தானே எம்மை படைத்தவர் அப்படி என்று நாமும் கூட பல நேரங்களில் இறைவனை பார்த்து ஜெபித்ததும் உண்டு. அது போன்ற தருணங்களில் நாம் மனதில் கொள்ள வேண்டியது, கடவுள் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணத்தை வைத்திருக்கின்றார். தீயவர்கள் மத்தியில் வாழுகின்ற நாம் தீயவர்களாக ஒருபோதும் மாறக்கூடாது. தீமை நன்மைத்தனத்தை பார்த்து திருந்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கின்ற ஒரு மைய கருத்தும் கூட. வயலிலே களைகள் வந்துவிட்டது, என்ன செய்வது என்று யோசித்த அந்த நிலக்கிழார் முன்மதியற்ற பணியாளருடைய பேச்சை கேட்கவில்லை. ஆனாலும் சிந்தித்து முடிவு எடுக்கின்றார். வயலிலே இறங்கி இப்பொழுது களையை எடுத்தால் கதிர்களை சுமந்து நிற்கின்ற அந்த தானியங்களும் வீணாகி போகும், பயிர்களை சுமந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற அந்த பயிர்களும் பாலாய் போகும் என்பதை உணர்ந்த அவர் வாய்ப்பு கொடுக்கின்றார். விட்டுவிடுங்கள், தகுந்த காலம் வரும் என்று. இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது கடவுளுடைய அந்த பொறுமையை. நாமும் கூட இந்த உலகிலே சவால்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அல்லது பல நேரங்களில் நாமும் தீயவராக தான் இருக்கின்றோம். இது போன்ற தருணத்திலே நாம் நமது மனதில் சொல்லிக்கொள்ள வேண்டிய இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 45. அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தன் கதிரவனை உதித்தல செய்கின்றார், நேர்மையுள்ளோர் மீதும் நேர்மையற்றோர் மீதும் தனது மழையை பொழிய செய்கின்றார். அப்படி இருக்க நீங்களும் நானும் மட்டும் எவ்வாறு தீயவர்களை கொன்றுவிட வேண்டும், அழித்துவிட வேண்டும், அவர்களை விட்டு புறம்பே வாழ வேண்டும் என்று யோசிக்க முடியும்? இந்த சமூகத்திலே நாம் இணைந்து பயணிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சவால்களை ஏற்றுக்கொள்ளுவோம். அவற்றை தாங்கக்கூடிய, அவற்றை பிரித்து துய்த்து நிறக்கூடிய முன்மதியை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் தருவார். மேலும் 2 பேதுரு அதிகாரம் 3 இறை திருவசனம் 9 நாம் வாசிக்கின்றோம்.
கடவுள் உங்களுக்காக பொறுமையோடு காத்திருக்கின்றார். யாரும் அழிந்து போகாமல் மனம் மாற வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம். அதனால்தான் அவர் காலம் தாழ்த்துகிறார். அறுவடை வரை பொறுமையோடு காத்திருக்கின்றார். நமக்கும் கூட நம்மை நீதி தீர்ப்பு இடும் வரை, நம்முடைய இறுதி மூச்சு உள்ளவரை வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது இந்த சமூகம் மாறும், என்றைக்காவது என்னுடைய பிள்ளைகள் நானே ஆண்டவர் என உணர்ந்து கொள்வார்கள் என்று. முதல் வாசகத்தில் நாம் பார்த்தோம், அந்த இறைவாக்கினர் மக்கள் முன்னிலையிலே பார்த்து அவர்களை திட்டி தீர்க்கின்றார். நீங்கள் இறைவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறீர்கள், ஆனால் நீங்கள் செய்வது எல்லாமே வன்முறை, வஞ்சகம், பிழைகள்தான். ஏழையரை ஒடுக்குகின்றீர்கள், கைம்பினை பெண்களை நசுக்குகிறீர்கள், அவரிடமுள்ள சொத்துக்களை பிடுங்கிக் கொள்ளுகிறீர்கள், ஆயினும் மாறுதட்டி கொள்ளுகிறீர்கள். நீங்களெல்லாம் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய இல்லத்திலே நிலைத்து வாழக்கூடியவர்கள் என்று. பிள்ளைகளுக்கு மத்தியில்தான் அவர்களை திருத்த இறைவாக்கினர்கள் அனுப்பப்பட்டார்கள். இன்றைக்கு அறியாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் இந்த சமூகத்தையும் திருத்துவதற்காக தான் ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடிய அருட்சகோதரியாகிய நீங்களும் இருக்கின்றீர்கள். எனவே நம்முடைய வாழ்வு சவால் மிக்கது. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் இன்னொருவனை பகைவனாக பார்க்கின்றான். மெய்யியலாளர் தாமஸ் ஹாப்ஸ் இவ்வாறு சொல்லுவார், the other is a wolf. இந்த நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு இருப்பவர்களை நாம் தீயவர்களாகவும் நரிகளாகவும் நரகமாகவும் நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் எனக்கு அடுத்திருப்பவன் என்னுடைய நரகம், என்னுடைய உரிமையை பறிக்கின்றான், என்னுடைய சுதந்திரத்தை பறிக்கின்றான் என பல நிலைகளில் இந்த சமூகம் ஒருவரை ஒருவர் தீயவராகவே எண்ணுகிறது. இது போன்ற மத்தியிலே நாம் நம்முடைய அழைப்பு என்ன, நம்முடைய வாழ்க்கை என்ன என்பதை உய்த்துணர்ந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த உலகிலே பொறுமையோடு பயணிப்போம். அதற்கான முன்மதியை கடவுள் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த முன்மதியை பயன்படுத்தியவர்களாக சவால் நிறைந்த உலகிலே ஆண்டவரை போல சாட்டையை எடுத்து நாம் வழிநடத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம், மாறாக ஒருவரையும் அழிப்பதற்காக அல்ல. எனவே கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அழைப்பையும் ஞானத்தையும் பயன்படுத்தி முதலில் நம்மை நாம் காத்து கொள்ளுவோம். இரண்டாவதாக பாவத்தின் பிடியிலும் தீமையின் பிடியிலும் இருக்கின்ற மக்களை வழிநடத்த வளர்ப்பிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற அழைப்பையும் உணர்ந்து கொள்ளுவோம். எனவே தொடர்ந்து போராடுவோம். நிச்சயமாக அந்த இறைவன் பொறுமையோடு இருந்தது போல நாமும் பொறுமையோடு இருந்து நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளுவோம். பிறரையும் நிலைவாழ்வு பெற்றுக்கொள்ள வழிநடத்துவோம். ஆமேன்.